வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 5/4/2024 வெள்ளிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: தவம் என்னும் யோகமானது மனித வாழ்வுக்கு இன்றியமையாத வாழ்க்கை நெறி என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: இல்லறத்தில் மெஞ்ஞானம் விளங்கி வாழ இயலாத காலம் ஒன்று இருந்ததுண்டு. இல்லறத்தை விட்டு பலர் துறவை நாடி எங்கெங்கோ சுற்றி அலைந்தார். அந்நாளில் இல்லறத்தில் கடமை செய்தே தவம் பயின்று இறைநிலை அறியுமுறை கண்டு கொண்டோம். இல்லறமும் துறவரமும் ஒன்றிணைந்த உயர் அறம் கண்டோம், மகிழ்ச்சி கொண்டோம் என்று சாமிஜி இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. திருமூல மகரிஷி சொல்லும் போது, தெய்வ அறிவே திருந்திய அறிவாம், உய்யும் நல்வழி உள்ளுணர் தவமே, செய்யும் வினைகளை சீர் செய்திட ஐயமில்லை அரும்பிறவி தொடர் என்று சொல்லி சொல்றாங்க. தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொல்லும் போது, தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார், மற்ற அல்லால் அவம் செய்வார் ஆசையில் பட்டு என்று சொல்லியிருக்காங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? வினை பயன் ஒரு தேகம் கண்டிருக்கிறோம். நாம அதை தவ வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டு வாழும்போது இந்த உணர்ச்சி நிலை பதிவுகள்ல இருந்து விடுபட்டு அந்த பதிவுகளை எல்லாம் நீக்கி கொண்டு அந்த தெய்வீக தன்மையான இறையொத்த கருமையம் தூய்மை பெற்று இறையொத்த தன்மையான அன்பும் கருணையும் நமக்குள்ள குடிகொள்ள ஆரம்பிக்கும். அந்த வினை பயன் நம்மிடம் இருக்கக்கூடிய தேவையற்ற கலங்க அந்த பதிவுகள் என்பது உணர்ச்சி நிலை வாழ்க்கையான அருகுண வயப்பட்டு ஐந்து பெரும் பழி செயல்கள்ல நம்மளை வாழ்க்கையில துன்பத்தை கொடுத்து கொண்டே தனக்கும் பிறருக்கும் துன்பத்தை கொடுத்து கொண்டு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை நமக்கு அமையும். எல்லா ஜீவராசிகளும் உண்ணும் உறங்கும், தன்னினத்தை பெருக்கும், தன்னினத்தை பாதுகாக்கும். மனிதன் நான் யார், எங்கிருந்து வந்தேன், துன்பமே வருது, துன்பம் நீங்கி இன்பமாக வாழ்வதற்கு என்ன வழி, இந்த சமுதாயத்தில் என்னுடைய பங்கு பணி என்ன என்பதை புரிந்து கொண்டு வாழக்கூடிய அந்த ஒரு வாழ்க்கை தவ வாழ்க்கையில தான் நமக்கு கிடைக்கும். தவநிலை வாழ்க்கை நமக்கு சாமிஜி வேதாத்திரி மகரிஷி அவங்க மிக மிக எளிமைப்படுத்தி நமக்கு கொடுத்துட்டாங்க. முற்காலத்திலெல்லாம் பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்று 4 நிலைகள் வைத்திருந்தாங்க. அது சாமி தூய தமிழ்ல சொல்லுவாங்க. இளமை நோன்பு, இனிய இல்லறம், அகத்தவம், தொண்டு என்று 4 நிலைகள்ல முதல் கட்டம் அந்த முழுமையாக ஒரு 18 வயதுக்குள்ள நாம கல்வி பயின்று மொழிவழி கல்வி, தொழில் கல்வி எல்லாம் சிறப்பாக கற்றுக்கொண்டு அதன் பிறகு அந்த தொழிலை துவக்கி தொழில் செய்யக்கூடிய காலகட்டம். அதன் பிறகு இனிய இல்லறம், நாம குடும்பஸ்தராகி அந்த குடும்பத்துல குழந்தைகளை பெற்றெடுத்து சொத்து சுகமெல்லாம் சம்பாதிக்கிறது. அடுத்து அகத்தவம் என்று சொல்லி வைத்தாங்க. அப்ப இல்லறத்துல இருந்து கொண்டே அந்த அகத்தவ வாழ்க்கையில தவ வாழ்க்கையில ஈடுபடாத காடுகளில் சென்று கடுந்தவம் செய்து அந்த கடுதவத்தின் மூலமாக அந்த தெய்வீக நிலை பெற வேண்டும் என்ற நிலை இருந்தது. நம்முடைய உடல் மையமான மூலாதாரத்திலிருந்து அந்த சக்தியை மேலெழுப்பி கொண்டு வரத்துக்கு ஒரு 10-14 ஆண்டுகள் காடுகளில் கடுந்தவம் செய்து அவங்க அந்த இறைநிலை பெறுவதற்கான முயற்சி எடுத்தாங்க. சாமி சொல்லுவாங்க, 1 கோடி பேர் அதுல முயற்சி எடுத்து ஒருத்தர் கூட சக்சஸ் ஆகலன்னு சொல்லி. சாமி நமக்கு இந்த தவ வாழ்க்கைய மிக எளிமைப்படுத்தி கொடுத்துட்டாங்க. குழந்தை பிராயத்துல உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து நமக்கு ஒழுக்க பழக்கத்துக்கான அந்த அறிவாட்சி தரத்துக்கான அந்த விளக்கங்களையும் எளிய முறையிலான உடற்பயிற்சியும் கொடுத்துருக்குறாங்க. அப்போ உடற்பயிற்சி என்பது உடல் தவம். நம்முடைய அறிவை தூய்மை செய்து கொண்டு வருவதற்கான அந்த அகத்தாய்வு என்பது அவசியமான ஒன்று. அந்த விளக்கங்கள் குழந்தை பிராயத்துல பக்தி மார்க்கம் எப்படி இருக்குதோ அதே போல அதன் பிறகு பருவமடைந்த பெண்கள், 14 வயது நிரம்பிய ஆண்கள் எளிமையாக இந்த குண்டலினி யோகத்தை கற்றுக்கொண்டு இல்லறத்திலிருந்தே ஒழுக்கம், கடமை, ஈகை மூன்றையும் சிறப்பாக செய்து கொண்டே வாழக்கூடிய அந்த எளிய முறையிலான அந்த குண்டலினி யோகத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. நாம தியானம் மட்டும் டைரக்டா ஈடுபட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த உடல் நமக்கு ஒத்துழைக்காது. அப்போ அதற்காக தான் சாமிஜி ஒரு 36 ஆண்டுகள் பெருமுயற்சி எடுத்து உலக உடற்பயிற்சி நூல்கள், யோகாசன நூல்கள் எல்லாம் கம்ப்ளீட்டா தான் செய்து பார்த்து எளிமைப்படுத்தி சுருக்கி ஒரு 35 நிமிடங்கள்ல முழுமையாக நம் உடலை தூய்மை செய்வதற்கான உடல் தவம்னே சொல்லலாம், உடற்பயிற்சி அல்ல, அந்த எளிய முறையிலான பயிற்சியை கொடுத்திருக்கிறாங்க. அதன் பிறகு உயிர்நல பயிற்சி, இந்த காயக்கல்ப பயிற்சியை கொடுத்திருக்கிறாங்க. அகத்தாய்வு என்ற அறிவு தூய்மைக்கான பயிற்சியை கொடுத்திருக்கிறாங்க. உடல், உயிர், மனம், அறிவு இந்த நாளையும் நாம தூய்மை செய்து கொண்டு வாழும்போது ஒரு தியான வாழ்க்கையாக தவம், மௌனம், தற்சோதனை என்ற அளவில் நாம் வாழும்போது நம்மையும் நாம முழுமைப்படுத்திக் கொள்ளலாம், மற்றவர்களுக்கு நாம வழிகாட்டலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.